ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும், ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு பன்னிரெண்டு ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், ஏழாம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு நாள். விசாகம் நாலாம் பாதம் ஒன்று தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி மூணு பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் மூணு நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களோட அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் பெயர்ச்சி. எப்போவுமே நான் எல்லாருக்குமே சொல்கிறது என்னென்னா, அஷ்டமாதிபதியை நம்ம வந்து வழிபாடு பண்ண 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 தான் ஆரோக்கியம் சிறப்படையும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதி அப்படிங்கும்போது மறைவாக தான் கொடுப்பார். இலைமறை காய்மறை அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம தான் கவனமாக வழிபாடு பண்ணணும். ஸோ அஷ்டமாதிபதி சூரிய பகவான் அப்படிங்கும்போது சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் பண்ணணும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான் ஆப்போசிட், கரெக்டாக? எப்போவுமே பாருங்களேன், கரெக்டாக கடகம் சந்திரனோட ராசி, சிம்மம் சூரியனோட ராசி, தந்தையார் தாயார், கரெக்டாக? அதுக்கு அப்படியே ஏழாம் பா இடம்னு பாருங்கள், பாவகம் ஏழாம் இது, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம், மகரம் கும்பம் அந்த ரெண்டு வீட்டை யார் கொடுத்தது? யாருக்கு? சனீஸ்வர பகவானுக்கு. ஏன்னா சனீஸ்வர பகவான் நீதி, நியாயம், நேர்மை இப்படித்தான் இருக்கணும்னு. அதனால தான் தந்தையாருக்கும் தாயாருக்கும் பிடிக்காது. ஏன்னா தந்தையாருங்கிறவர் ஸ்ட்ரிக்ட்டு, இப்படித்தான் இருக்கணும், கரெக்டாக அப்படிம்பார். ஆனால் சில நேரங்களில் பாசம் அதிகமாக இருக்கும் தந்தையாருக்கும். தந்தையாருக்கு பாசம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதுமாதிரி தாயார், தாயாருக்கு சொல்லவே வேண்டாம், பாசத்தோட மொத்த உருவமே தாயார் தான். அப்போ இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் அட்ஜஸ்ட் பண்ணவே மாட்டார். நீ இப்படித்தான், இப்படி இருந்தால் தான் என்னோட ஆதரவு அப்படின்னு கொடுக்குறவர். அதனால தான் ஏழாம் இடத்தை அப்படி கொடுத்தாங்க. இந்த கடகத்துக்கு மகரமும் சிம்மத்துக்கு வந்து கும்பத்தையும் சனீஸ்வர பகவான் கொடுத்தது. ஆக உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான். நீங்கள் சாதாரணமாக இந்த மகர ராசிகள் இப்படி தான் இருக்கணும்னு நினைப்பீங்க, அதுதான் உங்களுக்கு உயர்வு. எப்படியும் இருக்கலாம்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களோட தாழ்வு ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வந்து இந்த சொல்லுவாங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறாங்கன்னு அந்த மாதிரி ஆகிடும். அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதி இது வரைக்கும் ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துலேருந்து நீச்சமடைந்து உங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்தாரு, சில குழப்பத்தை கொடுத்தாரு, சில நன்மைகளை கொடுத்தாரு. இப்போ எங்கே வரப்போகிறார்? லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். சரி, பதினோராம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வை ஏழாம் பார்வையை வாங்கிக்கிறார். டபுள் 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 எல்லாமே உங்களுக்கு ரெட்டிப்பு. உழைச்சதுக்கு உண்டான காசு உங்களுக்கு அற்புதமாக வரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் முன்னேற்றம், குடும்பத்தில் குழப்பம் எல்லாம் விலகும், நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சில நண்பர்கள் உங்களை முகத்தை திருப்பின்னு போனாங்க, அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க.
வம்பு வழக்குகள் குறையும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். சில எதிர்பாராத செலவு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரத்தில் இவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், அக்கம் பக்கம் நண்பர்கள், உடன்பிறப்புகள் யாராக இருந்தாலுமே கவனமாக இருப்பீங்க. அவங்களுக்கு உண்டான வேலைகளை செய்வீங்க. ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தனவரவு இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ளஸ்ஸாகவே அமையும். வாக்குறுதிகள்லாம் நீங்கள் சாதாரணமாக கொடுக்க மாட்டீங்க. கொடுத்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஒன்பது கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா லாபம் அதிகமாக வருதுங்கும்போது கொஞ்சம் பிஸ்னஸை என்ஹான்ஸ் பண்ணலாம், பெருசு பண்ணலாம் அப்படிங்கும்போது கடன் வாங்குவீங்க. வங்கி கடன் இல்லைன்னா தனியார் கடன் அதெல்லாம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். மருத்துவ செலவுகள் இருந்தால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆனாலும் தந்தையார் தந்தையார் வழி உறவினர்கள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். சில பேருக்கு புனித பயணம் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துவீர்கள். இந்த மாதிரி சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவர். மொத்தமாக மகர ராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பெயர்ச்சியில் சூரிய பகவானை வழிபாடு பண்ணி ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் லாபராசியில் சஞ்சரித்து குரு பகவானின் பார்வையை பெற்று உங்கள் வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.